போர் நிதி இந்திய இராணுவம் எச்சரிக்கை. ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அடுத்து இந்திய மோடி அரசு பாகிஸ்தான் மீது கடும் நடவடிக்கைகளை நிர்வாக ரீதியாக எடுத்து வருகிறது. அதன்படி வாகா எல்லை மூடப்பட்டது, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, ஷார்க் விஷா ரத்து, சமூக வலைதளங்கள் முடக்கம், இந்திய வான்வெளியில் பாகிஸ்தான் விமானம் பறக்க தடை, பாகிஸ்தானியர்களை வெளியேற்றம் என பல்வேறு போர் நெருக்கடிகளை கொடுத்து வந்துள்ள சூழ்நிலையில் இந்திய இராணுவத்தை புதுப்பிக்கவும் ஆயுதங்கள் வாங்கவும் சிலர் வாட்ஸ்அப் மூலம் நிதி திரட்டுவதாக செய்தி வந்துள்ளது. இதையடுத்து இந்திய இராணுவம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய இராணுவம் எந்தவிதமான போர் நிதியை திரட்டவில்லை என்றும், ஆதலால் இதுபோன்ற செய்திகளை நம்ப வேண்டாம் என்றும் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.